நம்மளோட சேனலில் வீடியோ போட்டு நோட்டிபிகேஷன் நினைச்சீங்க ரைட் சைட் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க அது கூட ஒரு பில்சும் இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆள் போட்டுங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ள போலாம் சேலத்தில் ஒரு மாதத்திற்கு முன்னால் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் கண்டிப்பாக அனைத்து பெண்களும் கட்டாயம் இந்த வீடியோவை பாருங்க ஒருவன் தன் கர்ப்பமான மனைவியை ஐந்தாவது மருத்துவ பரிசோதனைக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டி செல்கிறான் நேரம் நெருங்கிவிட்டது பிரசவ வழி நாளை அல்லது நாளை மறுநாள் கூட வரலாம் ஜாக்கிரதையாக இருங்க என்கிறார் மருத்துவர் இதைக் கேட்ட அவள் கணவனுக்கு நெஞ்சில் ஆனந்தம் பொங்கி இரு கண்களை மறைக்கிறது அன்று இரவே கணவன் தன் மனைவியின் வயிற்றில் காதை வைத்து பார்க்கின்றான் என்ன செய்கிறீர்கள் என்று மனைவி கேட்க நாளை இந்த நேரம் என் மகனோ மகளோ என்னுடைய கையில் என்கிறான் அந்த கணவன் அதை கேட்க மனைவி எனக்கு ஆண் பிள்ளைதான் வேண்டும் என்று சொல்ல இல்லையில்லை எனக்கு பெண் பிள்ளைதான் வேண்டும் என்று கணவன் சொல்ல ஒரு வழியாக இருவரும் உறங்கச் சென்றனர் படுக்கையில் தன் கணவன் அருகில் நெருங்கி வந்து அவன் கைவிரலை இறுக்கமாக பிடித்துக் கொள்கிறாள் தூக்கத்தில் இருந்த கணவன் விழித்து தன் மனைவியை பார்க்கின்றான் என்னவென்று தெரியவில்லை இதயம் படபடம் என எனக்கு தூக்கமே வரவில்லை பயமாக இருக்கிறது என்று சொல்லி கண் கசகுகிறாள் அவள் மனைவி உடனே இழுத்து தன் மார்போடு மனைவியை அணைத்தவன் அவள் கண்ணீரை துடைத்து அவளுக்கு ஆறுதல் கூறுகின்றான் அவள் நினைத்தால் போல் திடீர் திடீரென்று பிரசவ வழி வந்தது பயத்திலும் கடுமையான இடுப்பு வழியும் கட்டிலிலேயே துடித்து அழ ஆரம்பித்து விட்டாள் என்ன செய்வது என்று தெரியாத முழித்த கணவன் அவள் துடிப்பதை காண இயலாமல் அப்படியே அவளை தூக்கி கொண்டு காரில் சிட்டுக்குருவியைப் போல் பறந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தான் இரவு நேரம் என்பதால் உடனே தன் மனைவியின் பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவித்தான் ஆஸ்பத்திரியே அமைதியாக இருக்க அவன் மனைவியின் அலறல் சத்தம் மட்டும் பயங்கரமாக கெட்டது இரு கைகளையும் பிசைந்து கொண்டு பிரசவ வார்டின் வெளியில் இங்கும் அங்குமாக சுற்றுகின்றான் அம்மா என்று மனைவியின் வழியில் துடிக்க அழத்தெரியாத அவன் கணவனுக்கும் அழுகை வந்துவிட்டது அண்டவா என் மனைவியின் முதல் பிரசவம் இது தாய்க்கும் பிள்ளைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வந்துவிடக்கூடாது இன்று என் உலகின் எல்லா கடவுளிலும் நான் வேண்டிக் கொள்கிறேன் என்று சொன்னான் மோ நேரம் ஆக ஆக அவனுக்கு முகமெல்லாம் வேறு கொட்டியது பிரசவ வழியில் தன் மனைவி துடிப்பது அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை சற்று நேரத்தில் திடீர் என்று மனைவியின் குரல் அமைதியானது கணவன் என்னாச்சோ ஏதாச்சோ என மிகவும் பயந்து போனான் மீண்டும் ஒரு அலறல் அதை கேட்ட கணவன் அண்டவா என் மனைவிக்கு இவ்வளவு சித்திரவதையா என் தலையில் கை வைத்தவாறு இயற்கையில் அமர்ந்து மனைவியை அவள் தியாகத்தை நினைத்து கூணி குறுகி போனான் அப்போது ஒரு நர்ஸ் மட்டும் வெளியே வந்து உங்கள் மனைவிக்கு சுகப்பிரசவம் பயப்படும்படும் ஒன்றில்லை தாராளமாக உள்ளே சென்று வாருங்கள் என்று சொன்னார் காற்றை விட வேகமாக உள்ளே சென்றவன் முதலில் தன் மனைவியை பார்க்கின்றான் அவள் இன்னும் கண் திறக்காமல் மயக்கத்தில் சோர்ந்து படுத்திருக்க அடுத்து எங்கே என் குழந்தை என அவன் கண்கள் ஒரு வழியாக தேடி தாயின் அருகில் குழந்தை இருப்பதை கண்டு மெதுவாக நகர்ந்து பூமியும் பாதம் படாத சிசுவின் பாதத்தை ஆசையோடு தொட்டு முத்தமிட்டு அதன் தலையை மெதுவாக கோதி விடுகிறான் தந்தையின் கைவிரல் பட்டவுடன் சிசு தனது கால் கையை அசைக்க ஆரம்பித்தது யார் சொன்னது பெண்கள் மட்டும்தான் உயிரை சுமைக்கின்றனர் என்று ஒரு பெண்ணை உண்மையாக காதலிக்கும் ஒவ்வொரு ஆணின் இதயத்தை தொட்டு பாருங்கள் அவன் வாழ்நாள் முழுவதும் அந்த பெண்ணின் நினைவுகளையும் குடும்ப பாரங்களையும் சுமந்தே மதியும் உன்னதமான படைப்பு தான் ஆண் இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு அருமையான வீடியோ ஆண் அப்படின்றவங்க ஒருத்தங்க எவ்வளவு வேதனைப்படுகிறாருங்க தன்னுடைய வாழ்க்கையில் அந்த பறந்து பறந்ததுலேருந்து இறக்கிற வரைக்கும் எவ்வளவு கஷ்டங்களையும் துயரங்களையும் சந்திக்கிறார்கள் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ